It's about சினிமாவில் என்ன அப்படின்னா நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ Arun Prasath வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக உடஞ்சி அவர் ஒரு ஓரமாக உட்காந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மூணு ஃபேமிலியும் வந்து அருண் பிரசாத்தை வந்து முரண்பாடு அந்த ஒரு விஷயத்தில் வந்து சூஸ் பண்ணனால அவர் ஒரு மாதிரி உடஞ்சி உட்காந்துட்டு சைடில். அப்போது வந்து பார்த்திங்கன்னா விஷால் ரெண்டு பேருமே படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ படுத்துட்டு இருக்கும்போது வந்து ரொம்ப நெகட்டிவாக தெரிகிற போல், ரொம்ப நெகட்டிவ் போல், வர்றவங்க எல்லாமே என்னவே சொல்கிறாங்க, அது என்னமோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, நீ ஃபீல் பண்ணாத, எங்கள் வீட்டில் சொன்னாங்கல்ல, எங்கள் அப்பா ஏதோ சொல்கிறார் அப்படின்னா வெளியே வா உனக்கு புரியும். ஏன்னா விஷாலோட அப்பா கடைசியாக சொன்னார், நான் இதை ஏன் சொன்னேன் அப்படின்றது உனக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேமிலி சொன்னது கூட ஓகே, பட் மூணாவது ஃபேமிலி விஷால் ஃபேமிலி வந்து Arun Prasath கிட்ட சொன்னது அது பெருசாக பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் வந்து என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சீரியஸாக சண்டை போடுறாங்களே அப்படின்னு எங்கேயுமே தோணுதும் இல்லை. எனக்கு பர்சனலாக தோணல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, திரும்ப உடனே சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட சண்டை சீரியஸாகவே தெரியல. ஏன்னா அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பாண்ட்னால வந்து இவங்க சீரியஸாக சண்டை போடல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அவங்க அப்பா இந்த ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தான். அந்த மாதிரி தான் அவருக்கும் இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ விஷால் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஃபீல் பண்ணாத, அது ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் வந்து இருக்காது, ஸோ அது நல்ல விதமாக கூட இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இல்லை எனக்கு இது ஏதோ சரியாக படல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, எனக்கு Archana உள்ளே வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி, வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து Archanaன்னு பேர் சொல்ல முத்துக்குமரன் வந்து Arun Prasath கிட்ட அவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அவங்கெல்லாம் வர வேணாம், எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு வேணாம், எனக்கு அப்பா அம்மா தான் வரணும் அப்படின்னு நான் Archanaவை வேறு ஒரு இடத்துல பெருசாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பார்க்குறேன், இந்த இடத்துல வேணாம், ஆல்ரெடி பரிச்சயமான ஒரு இடம் தான், முன்னாடியே வந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி ஆல்ரெடி அவங்க பார்த்த இடம் தான், எங்கள் அப்பா அம்மா தான் இதை பார்க்கல, அதனால் அவங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போது முத்துக்குமரன் வந்து இல்லை அவங்க வந்தால் கொஞ்சம் செமையாக இருக்கும், மாசாக சாங் போட்டு உள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ராணா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலேயே Archana வந்தால் டிஆர்பி பயங்கரமாக எகிறோம், பட் வருவாங்களா அப்படிங்கிறதான் தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது Archana நானே வரேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரொம்ப நெகட்டிவாக போயிட்டுருக்கு அவருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.